முக்கிய செய்தி, மாஞ்சோலை தொழிலாளர்களை அங்கிருந்து வெளியேற்றுவோர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சையத் இணைப்பில் இணைப்பில் இருக்கிறார். சையத், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மாஞ்சோலையை சேர்ந்த அமுதா, ஜான் கென்னடி, ரோஸ்மேரி உள்ளிட்ட பலர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவானது மாஞ்சோலை தேயிலை தோட்டம் பகுதியில் ஏழுநூறு குடும்பத்தினர் வசித்து வருவதாகவும் பிபிடிசி நிறுவனம் தரப்பில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அங்கிருந்து வெளியேற்றும் நடவடிக்கைகளும் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். மேலும் நிறுவனம் வழங்கும் இழப்பீட்டுத் தொகை வழங்கும் அந்த தொகை தங்களது வாழ்க்கையை நடத்த போதுமானதை இருக்காது எனவும், மேலும் எனவே மாஞ்சோலை தேயிலை தோட்டம் தோட்டத்தை சேர்ந்த எழுநூறு குடும்பங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்குவதோடு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு வீடு கட்டி தரவும், மேலும் அரசு பணி பணிக்கு பணியை குடும்பத்தில் ஒருவருக்கு வழங்க வேண்டும் எனவும், குழந்தைகளுக்கு உயர்கல்வி வரை இலவசமாக வழங்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் கூறி கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்குகள் அனைத்தும் இன்று நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் அருள்முருகன் அமர்வு முன்பு விசாரணை வந்தது. அப்போது டான்டி தரப்பு நிர்வாகம் தரப்பில் ஒரு அறிக்கையான தாக்கல் செய்யப்பட்டது. அதில் அந்த தொடக்கத்தில் லாபம் ஈட்டி ஈட்டினாலும் கடந்த சில ஆண்டுகளாக நஷ்டத்திலேயே டான்டி இயங்கி வருவதாகவும் மிகுந்த பொருளாதார நெருக்கடி டான்டி தற்போது இயங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்தகைய சூழ்நிலையில் மாஞ்சோலை எடுத்து நடத்துவது சாத்தியமற்றது எனவும் எனவும் டான்டி நிர்வாகம் தரப்பில் ஒரு அறிக்கையான தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் டான்டி நிர்வாகம் அதை ஏற்கனவே நிதி நெருக்கடியில் உள்ள நிலையில் அவர்களை கட்டாயப்படுத்தவும் இயலாது எனவும் தெரிவித்த நீதிபதிகள் இந்த வழக்கு மனுதாரருக்கு பலரும் அந்த தங்கள் தரப்பு வாதங்களை முன்வைக்க விரும்புவதாகவும் அந்த வழக்கை இறுதி விசாரணைக்காக விரிவான விசாரணைக்காகவும் ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். மேலும் மனுதாரர் தரப்பில் அந்த மாஞ்சோலை பகுதி மக்கள் அங்கிருந்து வெளியேற்றம் நடவடிக்கை தற்போது எடுத்து வருவதாகவும் அந்த தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் நீதிமன்றம் ஏற்கனவே மாஞ்சோலை பகுதி மக்களை அங்கிருந்து வெளியேற்றக்கூடாது என உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் அதையும் மீறி வெளியேற்ற வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கு தொடர்பாக உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
விவரங்களுக்கு நன்றி சையத்.